Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், அதனால நூறு மடங்கு அறுக்கிறான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கட்டளையிடும்போது முடியாத காரியம் கூட வாய்க்க ஆரம்பிக்கிறது. வியாபாரம் வாய்க்க ஆரம்பிக்கிறது, கையிட்டு செய்கிற தொழில் வாய்க்க ஆரம்பிக்கிறது, முயற்சிகள் வாய்க்க ஆரம்பிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் வாய்க்க ஆரம்பிக்கிறது, முதலீடுகள் வாய்க்க ஆரம்பிக்கிறது, நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க ஆரம்பிக்கிறது. அதை தான் சொல்றார், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பொருளாதார செழிப்பை குறித்த சத்தியங்களை இங்கே போதித்து வருகிறேன். அதை இன்றைக்கும் தொடர்கிறேன். முதலாவதாக, பொருளாதார செழிப்பு நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாயும் விருப்பமாயும் இருக்கிறது என்பதை போதித்தேன். ரெண்டாவதாக, பணத்தை குறித்து மக்கள் நம்பும் பொய்கள் என்பதை குறித்து போதித்தேன். மூன்றாவதாக, பொருளாதார செழிப்பிலே வாழ்வதற்கு வேண்டிய சில தகுதிகள் என்பதை குறித்து போதித்தேன். இப்பொழுது நான்காம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். பொருளாதார பெருக்கத்தை குறித்து இப்பொழுது போதித்து கொண்டிருக்கிறேன். பொருளாதார பெருக்கம் தேவனுடைய சித்தமாயும் விருப்பமாயும் இருக்கிறது. ஈசாக்கு, யாக்கோபு போன்றவர்களை பற்றியெல்லாம் சொல்லும்போது வேதவசனம் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லியிருக்கிறது. பொருளாதாரத்திலும் கூட நாம் வர வர விருத்தி அடைய வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எல்லாவற்றிலும் விருத்தி அடைய வேண்டும். அதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால், அநேகர் நினைக்கிறார்கள் பணத்தை கர்த்தர் வானத்திலிருந்து கொட்டுவார் என்று அல்லது மூட்டை கட்டி போடுவார் என்று. பணம் பரலோகத்தில் அச்சடிக்கப்படுகிறதில்லை, அங்கிருந்து விநியோகம் பண்ணப்படுகிறதில்லை, அங்கிருந்து அவர் மூட்டை கட்டி இங்கே தூக்கி போடுறதும் கிடையாது, அது நடக்கிறது கிடையாது. ஆகவே நமக்கு வேண்டிய பணம் எல்லாம் இங்கே இருக்கிறது, இந்த பூமியில் இருக்கிறது, அந்தந்த நாட்டிலே அந்தந்த தேசங்களில் இருக்கிறது. அப்போ உங்களுக்கும் எனக்கும் தேவையான பணம், பொருளாதாரம் என்பது இங்கே இருக்கிறது. இங்கே இருக்குதுன்னு சொல்லும்போது என்ன அர்த்தத்தில் சொல்லுகிறேன்னு சொன்னால், நம்ம கையில் இல்லை ஒருவேளை, ஆனால் இன்றைக்கு அநேகருடைய கையிலே அது இருக்கிறது. யார் யாருடைய கையிலையோ இருக்குது. அநேக நேரத்திலே இது தவறான ஆட்களுடைய கையிலே சிக்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் அதை மூட்டை கட்டி தங்களுக்காகவே சேர்த்து வைத்து தங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டு கடவுளை அறியாதவர்களாக, கடவுளுடைய நோக்கங்கள் புரியாதவர்களாக, யாருக்கும் நன்மை செய்யாதவர்களாக, எவருக்கும் உதவாதவர்களாக, ஒரு வாய்க்காலாக இருக்க வேண்டியவர்கள், இந்த நன்மைகளை பகிர்ந்து கொடுக்க வேண்டியவர்கள், பகிர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் மூட்டை கட்டி தங்களுக்காக இதை பதுக்குகிறவர்களாக அநேக நேரத்தில் இந்த பூமியிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடத்தில் ஏராளமான பணம், கோடான கோடி ரூபாய்கள் சிக்கி கொண்டு அப்படியே கிடக்கிறது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, எப்படி தேவன் நமக்கு பணத்தை தரப்போகிறாருன்னு சொல்லும்போது சொல்லுகிறது, பாவியினுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படுகிறது என்று சொல்லுகிறது. அநேகருக்கு இந்த வசனங்கள் சில நேரத்தில் புரிகிறதில்லை. என்ன அர்த்தம்? பாவிகள் என்று சொன்னால் கடவுளை அறியாதவர்கள், கடவுளுடைய நோக்கத்தை புரியாதவர்கள், தங்களுக்கென்றே சுயநலமாய் வாழுகிறவர்கள், யாரை பற்றியும் கவலைப்படாதவர்கள், இப்படியே உலகத்திலே கடவுள் வைத்திருக்கிற இந்த ஆதாரங்களை எல்லாம் எடுத்து பதுக்கி வைத்து தாங்கள் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். பாருங்கள், கடவுள் உலகத்தில் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரு. தண்ணி மோர்கொண்டு எல்லாத்தையும் வச்சிருக்காரு கடவுள். எல்லா ஆதாரங்களும் மனித வாழ்வுக்கு தேவையான எல்லாவற்றையும் கடவுள் இங்கே வச்சிருக்கிறாரு. அப்படி வைத்ததை சிலர் என்ன நினைக்கிறார்கள், இதெல்லாம் இவர்கள் என்னமோ உண்டு பண்ணினது மூலமும் ஏற்படுத்தினது போலவும் இவர்கள் கண்டுபிடிச்சது போலவும் நினைத்து கொண்டு தங்களுக்காகவே வைத்துக் கொள்வோன்னு யாருக்கும் சொல்லக்கூடாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தான் வேதம் சொல்லுது பாவிகள் என்று சொல்லி. அவர்கள் கடவுள் அறியாதவர்கள், கடவுளுடைய நோக்கம் புரியாதவர்கள், தங்களுக்கென்றே வாழ்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய ஆஸ்தி, அவர்கள்ட்ட ஆஸ்தி மிகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பதுக்கிற வேலையிலே இருக்கிறாங்க, சம்பாதிக்கிற வேலையிலே இருக்கிறாங்க, சேகரிக்கிற வேலையிலே இருக்கிறாங்க, ஒளிச்சு வைக்கிற வேலையிலே இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு பொருளாதார பெருக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் அது வானத்திலிருந்து பொத்துன்னு கர்த்தர் போடுறதில்லை பணத்தை. இங்கெங்கேருந்தோ தான் வரப்போகுது. இது யார் யாருடைய வீட்டிலேயோ யார் யாருடைய கையிலேயோ சிக்கி மாட்டி அது பதுக்கி வை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆஸ்திகள்லாம் அவருடைய கையில் சிக்கி எந்த பிரயோஜனமும் இல்லாமல் தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற முடியாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் அதை ஏற்ற நேரத்தில் எடுத்து என்ன பண்ண போகிறார்? இதை ஏற்ற ஆட்களுடைய கையில் கொடுக்க போகிறார். ஏன் என்று சொன்னால் இதுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருக்குது. இந்த பூமியில் கர்த்தர் ஆஸ்தியை வைத்திருக்கிறார், அதை தம்முடைய நோக்கத்துக்காக செலவிடப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே தான் நான் போதித்தேன், எப்படி அங்கிருந்து எடுத்து நமக்கு தர்றாருன்னு சொல்லி, அது எப்படி நியாயம் என்பதையும் போதித்தேன். ஏன்னா மனுஷன் எதையும் கொண்டு வரவில்லை, மனுஷன் எதையும் உண்டாக்கலை, மனுஷன் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. எல்லாம் இங்கே ஆண்டவர் ஏற்கனவே வச்சது தான், வச்சதை தான் இவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க இன்வென்ஷன் சொல்கிறது இவங்க உற்பத்தி ஒன்றும் பண்ணலை, எல்லாம் இங்கே ஏற்கனவே இருக்குது. வெள்ளி பொண்ணெலாம் இவங்க உற்பத்தி பண்ணாங்களா? கிடையாது. ஒரு மனுஷன் உற்பத்தி பண்ணல. ஆனால் மனுஷனுடைய பெருமையை பாருங்கள், இது என்னுடையது, இது என்னுடையது அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இது வந்து கர்த்தருடையது, கர்த்தர் கொடுத்தது என்பதை அவன் அங்கீகரிப்பதில்லை. அதை உண்டாக்கி வைத்து நம்ம அனுபவிக்கும்படியாக வைத்த தேவனை நினச்சி கூட பார்க்கறதில்லை, நன்றி கூட இல்லை. மனுஷனுக்குள்ள அவ்வளோ பெருமை, இவன் தான் தண்ணீரை கண்டுபிடிச்ச மாதிரி, இவன் தான் சூரிய வெளிச்சத்தை உண்டாக்குன மாதிரி, இவன் தான் சந்திரனை உண்டாக்குன மாதிரி, நட்சத்திரங்களை உண்டாக்குன மாதிரி, இவன் தான் இந்த பூமியின் வளத்தையும் இந்த ஆதாரங்களையும் உண்டாக்குனவனை போல பெருமைப்பட்டு கொள்ளுகிறான். அருமையானவர்களே, இதெல்லாம் கடவுள் உண்டாக்குனார். நாம் வெறும் இதை பெற்று அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அவருடைய தயவில், அவருடைய கிருபையில் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியில். இதுதான் உண்மை. ஆகவே தான் கடவுள் எடுத்து இன்னொருத்தன் கையில் கொடுக்குறது நியாயம். ஏன்னா பிரயோஜனப்படாத போது, எந்த நோக்கத்துக்காக அது உபயோகப்படுத்தப்படுமோ அந்த நோக்கத்துக்காக உபயோகப்படுத்தப்படாத போது எடுத்து கொடுக்குறது நியாயம். அதை போதித்தேன். ஏன் எடுத்து கொடுக்குறாரு? எடுத்து இன்னொருத்தன்ட்ட கொடுக்குறாருன்னா அவன் அதை பயன்படுத்த போகிறான். எந்த நோக்கத்துக்காக இது உண்டாக்கப்பட்டிருக்கிறதோ அதுக்காக பயன்படுத்த போகிறான். ஆகவே தான் கொடுக்குறார். இல்லைன்னா அவன்கிட்ட கொடுத்து என்ன பிரயோஜனம்? இவன்கிட்டே இருந்துட்டு போகலாமே. ரெண்டு பேருமே பதுக்கிறவர்களாக இருந்தா.
ஒருத்தன்ட்டு எடுத்து இன்னொருத்தன்ட்ட ஏன் கொடுக்குறாருன்னா, இவன்ட்டு இருக்கிற வரைக்கும் பிரயோஜனப்படாதுன்றதுனால தான் அவன்கிட்ட எடுத்து கொடுக்குறார். கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேறும்படியாக. கர்த்தருடைய நோக்கம் என்ன? இந்த பூமியின் ஆதாரங்கள் எல்லாம், இங்கே வைக்கப்பட்டிருக்கிற செல்வம் வளம் எல்லாம் எல்லா மனுஷருக்கும் அது பிரயோஜனப்பட வேண்டும். இது பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும், பிரயோஜனப்பட வேண்டும், எல்லாருக்கும் இது உண்டாயிருக்க வேண்டும், எல்லாரும் இதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். அப்படி தான் கர்த்தர் விரும்புகிறார். முதலாவது மனிதனுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். ரெண்டாவது நோக்கம் என்னவென்று சொன்னால், அதுதான் வாசித்து காண்பித்தேன். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது என்ன சொன்னார்? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதமாக வைப்பேன், பூமியில் உள்ள சகல குடும்பங்களும் உன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, ஆசீர்வதிப்பாராம், ஆசீர்வாதமாக வைப்பாராம். எப்படி ஆசீர்வாதமாக வைப்பாராம்? எல்லா குடும்பங்களும், பூமியில் இருக்கிற அனைத்து குடும்பங்களும் உன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றார். எப்படி பூமியில் உள்ள எல்லா குடும்பங்களும் ஆபிரகாம் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க முடியும்? எப்படி என்று சொன்னால் ஒரே வழிதான். ஆபிரகாமின் மூலமாக இயேசு பிறப்பார் அந்த சந்ததியில். இயேசுவின் மூலமாக ரட்சிப்பு மனுஷருக்கு தேவன் உண்டாக்குகிறார். கல்வாரி சிலுவையின் மூலமாக, இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதல் மூலமாக. அந்த ரட்சிப்பை உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷமாக பிரசங்கிக்க வேண்டும். பிரசங்கிக்கும் போது அதை ஜனங்கள் ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாய் சமாதானத்தையும் தேவனோட ஐக்கியத்தையும் பெற்று அவர்கள் மீட்பை பெற்று மீட்பின் ஆசீர்வாதங்களை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். இப்படி தான் எல்லா குடும்பங்களுக்கும், பூமியில் உள்ள எல்லா குடும்பங்களும் ஆபிரகாமின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட முடியும். வேறு வழியே கிடையாது. ஆபிரகாம் மூலமாய் எல்லா குடும்பங்களும் பூமியில் ஆசீர்வதிக்கப்படும்னு சொன்னால் இந்த ஒரு வழியில் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். இயேசு அந்த சந்ததியில் பிறப்பார், இயேசு மூலமாக ரட்சிப்பு உண்டாகிறது. இந்த ரட்சிப்பு எல்லா மனுஷருக்கும் சுவிசேஷமாக பிரசங்கிக்கப்பட்டு அவர்களுக்கு போய் சேருகிறது. அப்போ ஆபிரகாமை கர்த்தர் ஏன் ஆசீர்வதித்தார்? அதுக்காக தான் ஆசீர்வதித்தார். உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னது எதுக்காக? அவன் நல்லா சாப்பிட்டு அவன் பதுக்கி வைக்கிறதுக்காகவா? கிடையாது. ஆசீர்வாதமாக வைப்பேன்னு சொல்கிறார். நிறைய பேர் நீ ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்ன்றாங்க. ஆனால் ஆசீர்வாதம் தேவைங்கிறாங்களோ இல்லையோ, ஆசீர்வாதத்தின் நோக்கம் புரிய மாட்டேங்குது. கர்த்தர் சொல்கிறார், ஆசீர்வதிப்பேன், ஆனால் நீ ஆசீர்வாதமாக இருக்கணும், வாய்க்காலாக இருக்கணும், கிளாக் ஆகக்கூடாது, பைப்பு இப்போ தண்ணியை கொண்டு போகிற பைப்பாக இருக்கணும், மற்றவர்கள் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வாய்க்காலாக நீ இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். எப்படி ஆசீர்வாதமாக இருக்க முடியும்? நீங்கள் ஜனங்களுக்கு காசு கொடுக்கலாம், நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம், அதெல்லாம் ஓரளவுக்கு சரிதான். எல்லா ஆசீர்வாதத்தை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதம் என்னென்னா, ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை நீங்கள் கொடுக்கும்போது அவர் உள்ளத்தில் தேடிக்கொண்டிருக்கிற, அவர்கள் அங்கலாய்த்து தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிற அந்த பதிலை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். தேவனோடு கூட உறவை பெறுகிறார்கள். எதற்காக உண்டாக்கப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், தேவனை அறிந்து கொள்கிறார்கள். இதுதான் அவருடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய தேவை. சாப்பாட்டை காட்டிலும் உடைய காட்டிலும் தேவை அதுதான். கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும், கடவுளோடு அவர்கள் ஐக்கியப்பட வேண்டும், கடவுள் அவருடைய தேவைகள் எல்லாத்தையும் சந்திப்பார்.
இதுக்காக தான் ஆஸ்தி, இதுக்காக தான் ஆபிரகாமுக்கு ஐஸ்வர்யம். அதனால தான் இஸ்ரவேல் மக்களையே ஆசீர்வதித்தார் கர்த்தர், ஆபிரகாம் சந்ததியை. ஏன்னா இயேசு பிறக்க போகிறார், இயேசுவின் மூலமாக ரட்சிப்பு முழு உலகத்துக்கும் எல்லா குடும்பங்களுக்கும் உண்டாக போகிறது பாருங்க. அதனால தான் அவர்கள் என்ன பண்ணாராம், உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணி கண்மலை தேனும் வடியும் எண்ணெயும் கொடுத்தாருன்னு இருக்குது. அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு தேவன் கொடுத்தாராம். பாருங்கள், இதை குறித்து சில காரியங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தெட்டில் உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கையின் மக்கள், ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை பண்ணார். என்ன உடன்படிக்கை பண்ணார்? ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதமாக வைப்பேன், பூமியில் உள்ள சகல குடும்பங்களும் உன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை நிமித்தம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும், ஆபிரகாமின் சந்ததி எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எப்படி சொல்கிறார் பாருங்க கர்த்தர், பல காரியங்களை சொல்கிறார். அதில் எட்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, கர்த்தர் சொல்கிறாரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராம். எதில் கட்டளையிடுவார்? உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஏன் கட்டளையிட வேண்டியதாக இருக்குது ஆசீர்வாதத்தை? ஏன்னா ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக உண்டாக மாட்டேங்குது. ஏன்னா பூமி ஒரு சாபக்கேட்டுக்குள்ளாக இருக்கிறது. கர்த்தர் உண்டு பண்ணின அந்த பூமி அவர் உண்டு பண்ணின விதத்தில் இன்றைக்கு இல்லை. மனிதன் என்றைக்கு பாவத்தில் விழுந்தானோ, தேவனை வேண்டாம் என்று சொல்லிவிட்டானோ, மனிதனுக்கு உள்ளது எல்லாமே கெட்டு போச்சு. மனிதனுக்காக இந்த பூமியை தேவன் ஏற்படுத்தினார். அவனுடைய பாவத்தின் நிமித்தமாக இந்த பூமியே கரைப்பட்டு போய்விட்டது. இந்த பூமி விளைய வேண்டிய விதத்தில் விளைச்சலை உண்டாக்குகிறது இல்லை இன்றைக்கு. அதனால தான் போட்டு இந்த பூமியோடு பெரும்பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. வேர்வை சிந்தி படாத பாடுபட்டு தான் விளைச்சலை ஏற்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விளைச்சல் உண்டாக முடியாமல் போய்விடுகிறது, காரியங்கள் வாய்க்காமல் போய்விடுகிறது. ஏன்னா இந்த பூமி இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி, ஒரு பெரிய கஷ்டம். அது இந்த பூமியில் விளைய வைக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேலையாக இன்றைக்கு ஆயிடுறது. அதனால் ஜனங்கள் இன்றைக்கு வேர்வை சிந்தி தான் இன்றைக்கு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கும் போது உழைக்க வேண்டியது தான். ஏன்னா வேலை செய்யாதவன் சாப்பிடலாகாதுன்னு வேதம் சொல்லுது. வேலை வந்து கர்த்தர் வந்து சாபம் வர்றதுக்கு முன்னாலேயே வேலையை கொடுத்துட்டாரு. சாபம் வந்த பிறகு வேலை வரல. வேலை சாபம் கிடையாது, வேலை ஆசீர்வாதம். ஆதாமுக்கு வேலையை முதல்ல கொடுத்தார் கர்த்தர், அப்புறம் தான் சாபம் வந்தது பாருங்கள். ஏன்னா இவன் கர்த்தரை விட்டு தூரமாக போய்விட்டான், கர்த்தரை வேண்டாம்னு தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து தள்ளி விட்டான். ஆகவே வேலை வந்து சாபம் கிடையாது, வேலை ஒரு ஆசீர்வாதம். வேலை இல்லைன்னா நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள். ஆகவே வேலை செய்ய வேண்டியதுதான். ஆனால் வெறும் வேர்வையை நம்பி வாழக்கூடாது, வெறும் உழைப்பை நம்பி வாழ்கிறதில்ல. கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் உழைப்பில் நமக்கு உயர்வை கொண்டு வருகிறது. வெறும் உழைப்பு உயர்வை கொண்டு வராது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உழைப்பில் இருக்கும்போது உயர்வு உண்டாகிறது.
ஆசீர்வாதம்லாம் உழைச்சி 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 உயர்வே கிடைக்க மாட்டேங்குது. அதான் ஜனங்க அவஸ்தைப்படுறாங்க பாருங்கள். என்ன நினைக்கிறாங்க, என்னையா என்ன உழைக்கிறேன், என்ன கஷ்டப்படுறேன், இருந்தாலும் ஒரு உயர்வு உண்டாகிற மாட்டேங்குதே. எல்லாம் சொல்கிறாங்க உழைப்பு உயர்வு தரும்னு. உழைப்பு மட்டும் இல்லைங்க, உழைப்பில் ஆசீர்வாதம் இருக்கணும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் உயர்வு வரும். அதனால தான் கர்த்தர் சொல்கிறார், இந்த பூமி சரியாக விளைய மாட்டேங்குது, நான் ஏற்படுத்தின விதத்தில் இல்லை, மனிதன் அதை கெடுத்து விட்டான், சாவுக்கேடு நிறைந்த ஒரு இடமா இருக்குது. அதனால் நான் சொல்லுகிறேன், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன், இந்த பூமி நல்லா விளையும், உன்னுடைய களஞ்சியங்கள் மேலே, உன் கையிட்டு செய்கிற எல்லா வேலையின் மேலும் ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிடுவேன். நான் கட்டளையிடுவேன்னு சொன்னால் விளையாத பூமியை கூட விளையும்படி நான் கட்டளையிடுவேன். ஏன்னா நான் உண்டாக்கின தேவன். விளையாத பூமியை கூட, பிரச்சனை கொடுக்குற பூமியை கூட விளைய வேண்டும் என்று நான் கட்டளையிடுவேன் என்று சொல்கிறார். அப்போனா என்ன அர்த்தம்? இன்றைக்கி மாடர்ன் டேர்ம்ஸில், நவீன காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஒன்றும் போய் வயலில் விதைச்சி சாப்பிடல, வெவ்வேறு வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், கஷ்டமான சூழ்நிலைகளில், இக்கட்டான சூழ்நிலையில் வேலை செய்து, தொழில் செய்து, வியாபாரம் செய்து சம்பாதித்து கொண்டிருக்கிறவர்கள், விளையாத பூமி போல் அவர்களுக்கு வியாபாரம் இருக்குது, கஷ்டம்தான் அங்கே மிகுதியாக இருக்குது, உழைப்பு தான் மிகுதியாக இருக்குது, லாபம் குறைவாக இருக்குது, அதில் ஏதோ பிரச்சனை இருக்குது. கர்த்தர் சொல்கிறாரு, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருக்கும்போது, நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்போது அந்த கட்டளைப்படி எல்லாம் இயங்கும், காரியங்கள்லாம் வாய்க்கும். விளைச்சல் இல்லாத பூமி கூட விளைச்சலை உண்டாக்கும், அமோக விளைச்சலை உண்டாக்கும் என்று சொல்லியிருக்குது. ஈசாக்கு பஞ்ச தேசத்திலே பஞ்ச காலத்தில் விதைத்தானாம், நூறு மடங்கு அறுத்தான் என்று எழுதியிருக்கிறது. அதை தான் இங்கே சொல்லியிருக்குது. கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், அதனால நூறு மடங்கு அறுக்கிறான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கட்டளையிடும்போது முடியாத காரியம் கூட வாய்க்க ஆரம்பிக்கிறது, வியாபாரம் வாய்க்க ஆரம்பிக்கிறது, கையிட்டு செய்கிற தொழில் வாய்க்க ஆரம்பிக்கிறது, முயற்சிகள் வாய்க்க ஆரம்பிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் வாய்க்க ஆரம்பிக்கிறது, முதலீடுகள் வாய்க்க ஆரம்பிக்கிறது, நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க ஆரம்பிக்கிறது. அதை தான் சொல்றார், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். நீ கையிட்டு செய்கிற எல்லாம், உன்னுடைய முதலீடு, உன்னுடைய பணம், உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய படிப்பு, உன்னுடைய வியாபாரம், உன்னுடைய தொழில், உன்னுடைய கம்பெனி எல்லாம், எல்லாவற்றின் மேலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? நீங்களும் நானும் அதை விசுவாசிக்க வேண்டும். ஏன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன்றார்? ஏன் இந்த ஜனங்கள் மேலே அவ்வளோ ஆண்டவருக்கு? இன்னும் நிறைய சொல்கிறார் பாருங்க, அதெல்லாம் வாசிக்க நேரம் இல்லை எனக்கு. இன்னும் நிறைய சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், வாலாக்காமல் தலையாக்குவேன்றார். ஏன்? பூமியின் ஜனங்களெல்லாம் பார்த்தா ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. நீ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய், அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய் என்று எழுதியிருக்கிறது. இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் என்ன? நான் இங்கே சொல்கிறது வந்து ஏதோ கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார் என்று அப்படி சொல்லலைங்க. நீங்கள் இவ்வா இருபத்தெட்டு ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் வாசித்தீங்கன்னா, ஏதோ கர்த்தர் நம்மளுக்கு சாப்பாட்டை கொடுப்பாரு, உடையை கொடுப்பாரு, தங்க இடத்த கொடுப்பாரு அப்படி சொல்லி இல்லைங்க. என்ன சொல்லியிருக்குது? எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஆசீர்வதிப்பார். கீழெல்லாம் மேலே இருப்ப தேசங்களுக்கு கடன் கொடுப்பேன்னா சும்மா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கடன் கொடுப்பேன்னு சொல்லி இல்லைங்க.
தேசங்களுக்கு தேசங்களுக்கு கடன் கொடுக்கிற ஆட்களாக மாறுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நான் சொல்லுகிறேன், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது வேற, வெறும் தேவைகள் சந்திக்கப்படுறதில்லை, அபரிதமான ஆசீர்வாதம், ஏராளம், தாராளம், பெருக்கம், இதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறது. ஏன் தேவன் தம்முடைய மக்களுக்கு அதை விரும்புகிறார்னு சொன்னால், இவர்களெல்லாம் தேவனுடைய திட்டத்திலே ஒரு பங்காக இருக்கிறார்கள். எப்படி? ஆபிரகாமின் சந்ததி என்ன பங்காக இருக்கிறார்கள்? இவர்கள் மூலமாக தான் இயேசு வரணும், இயேசு மூலமாக தான் ரட்சிப்பு வரணும், அந்த ரட்சிப்பு எல்லா குடும்பங்களுக்கும் போய் சேரணும். அப்போ இவர்கள் நல்லா இல்லைன்னா அது எப்படி போய் சேரப்போகுது? ஆகவே இவர்களை பலப்படுத்துகிறார், இவர்களை பெருக பண்ணுகிறார், இவர்களை ஓங்க பண்ணுகிறார், வர வர விருத்தியாக வேண்டும் என்று விரும்புகிறார். பெரிய ஆசீர்வாதத்தை இவர்கள் கட்டளையிடுகிறார். நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கணும்னா இதை தவிர வேறு காரணம் கிடையாது. இந்த காரணத்துக்காக தான் இன்றைக்கும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்துக்குள்ளே நடத்த விரும்புகிறார். ஆகவே இதை நன்றாக புரிந்து கொள்ள வேணும். இன்னொரு வசனத்தை நான் எடுக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டால் எப்படியெல்லாம் நடக்குதுன்றதை நான் வாசித்து காண்பிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். எலியா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மக்களெல்லாம் பின்வாங்கி போய் தேவனை மறந்து ஏதேதோ பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்போ கர்த்தர் சொல்றார், போய் சொல்லு அந்த ராஜா கிட்ட, மழை பெய்யாது தேசத்தில் அப்படின்னு போய் சொல்லுகிறான். சொன்ன பிறகு மழை பெய்யலைன்னா பஞ்சம் வரும், பஞ்சம் வந்தால் ராஜா கோபம் வரும், கோபம் வந்தால் இவனை தீர்த்து கட்ட பார்ப்பான். ஆகவே தேவன் இவனை பாதுகாக்க விரும்புகிறார். ஏன்னா இவனுக்கு நிறைய வேலை இருக்குது. பிறகு வந்து மழை பெய்யும்னு சொல்லுவான், அப்புறம் மழை பெய்யும், பெரிய அற்புதத்தெல்லாம் செய்வான். தேவனுடைய ஜனங்களை தேவனுக்கு நேராக திருப்புவான். மனம் திரும்புதலும் எழுப்புதலும் தேசத்தில் உண்டாகும். கர்த்தருடைய பெரிய வேலையில் இவனை ஒரு பங்கை வச்சிருக்கார் கர்த்தர். இவன் மூலமாக கிரியை செய்கிறார். ஆகவே இவனுடைய பாதுகாப்பு இப்போ கர்த்தர் கையில் இருக்குது. கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை பாதுகாத்துக்கிறேன், நீ போய் சொல்லு, உனக்கு தங்க ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்றார். அதை தான் சொல்கிறார் இங்கே. பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசைக்கு போய் யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டு அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றங்கரையில் தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்திலும் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்துக்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். என்ன ஆச்சரியம் பாருங்க. காக்காய்க்கு கட்டளையிட்டிருக்கிறேன் இருக்கார். அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நாலாம் வசனத்தில் மறுபடியும் கட்டளையிட்டிருக்கிறார்னு வார்த்தை வருது. வாம் இருபத்தெட்டில் வாஸ்தவம் இல்லையா? ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். இப்போ இப்படி தான் கட்டளையிடுவார். எப்படி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறார்? காக்காயை கொண்டு போய் எலியாவுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாய் கட்டளையிடுகிறார். காக்கா எப்படி கொடுக்கும் பாருங்கள். மேற்கத்தியர்கள், வெளிநாட்டவர்கள், மேற்கத்திய நாடுகளில் வாழுகிறவர்களுக்கு இப்படிப்பட்ட வசனங்கள்லாம் வாசிக்கும் போது அவர்களுக்கு புரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்க நாட்டில் காக்காயே பார்க்குறதே பெரிய அபூர்வமாக இருக்கும். ஏன்னா அவங்க வீடெல்லாம் சாத்தி வச்சு எல்லாம் ஏர் கண்டிஷன் பண்ணி எல்லாத்தையும் மூடி வச்சிடுறாங்க.
காக்காய்க்கு ஒன்றும் சாப்பாடு ஒன்றும் கிடைக்காது அவங்கக்கிட்ட. அவங்க குப்பையை பத்திரமா கொட்டி அதை மூடி அதை வந்து அள்ளிட்டு போகிறவனும் பத்திரமா மூடி அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல சேர்த்து அங்கேயும் பத்திரமா மூடி வச்சுக்கிறாங்க. எங்கேயும் ஊர்லேயே சாப்பாடு கிடைக்காது காக்காக்கு. அதனால் காக்காயெல்லாம் நான் நினைக்கிறேன் ஊரை விட்டு ஓடி போச்சு. அந்த மேற்கத்திய நாடுகள்லாம் ஊரில் இருந்தால் ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் காட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஊரில் ஒன்றுத்தையும் காணும். அதனால் அவங்களுக்கு இப்படிப்பட்ட வசனங்களை வாசிக்கும் போது ஒன்றும் விளங்க மாட்டேது. ஆனால் நான் அவங்களுக்கு ஒரு தடவை பிரசங்கம் பண்ணும்போது சொன்னேன், ஐயா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது எங்கள் இந்தியா காக்கா. இந்த இந்தியா காக்கா வந்து என்னன்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த இந்தியா காக்கா எப்படின்னா, நம்ம அடுப்புங்கிற பக்கத்துலேயே சமையலறை பக்கத்துலேயே வெளியே நின்று கா கா கான்னு கத்திக்கிட்டே கிடக்கும் பாருங்கள். ஏன்னா அதுக்கு தெரியும் சமையல் ஆரம்பிச்சிருச்சு, நமக்கும் அதில் சாப்பாடு இருக்குன்னு. இந்தியர்கள் ரொம்ப நல்ல ஜனங்க பாருங்கள். இவங்க சாப்பிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த காக்காய்க்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து கொண்டு போய் செவுத்துல வைக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா அந்த காக்கா சாப்பிடணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால் அது நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நமக்கு நிறைய சாப்பாடு கிடைக்கும், வீட்டுக்கு வீடு இப்படி வைப்பாங்கன்னு தெரியும். அப்படி வைக்காத ஆள்கிட்ட கூட இது என்ன பண்ணுன்னா, சமையலாகி அவங்க கொண்டு வந்து மேஜையில் வச்சுட்டு உள்ளே போய் ஆளை கூப்பிட்டு வரலாம் சாப்பிட்றதுக்கு எல்லாரையும் கூப்பிட்றதுக்குள்ளே காக்கா இங்கே திறந்து இருந்து கிடந்ததுன்னா அவ்வளோத்தையும் கவ்வி எடுத்துகிட்டு ஓடியே போயிடும். அப்பேற்பட்ட காக்கா நம்ம இந்தியன் காக்கா. அதான் அவங்களுக்கு சொல்கிறது நான். இந்த காக்காயை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்குது. இந்த காக்கா எப்படி எலியா தீர்க்கதரிசிக்கு ஆகாரத்தை கொண்டு வந்திருக்கணும்னு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேணும். என்ன கொண்டு வந்ததான்? அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தான். எப்போ கொண்டு வந்தது? காலையிலும் சாயங்காலமும் கொண்டு வந்தான். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை ஆகாரம், ரெண்டு வேளையும் நான் வெஜிடேரியன் ஆகாரம், நல்ல கரிமீனோட சாப்பாடு டெய்லி. அப்பமும் இறைச்சியும் ஒன்றும் ஐட்டமெல்லாம் விடல, அங்கே ரெண்டும் இருக்குது பாருங்கள். அப்பமும் இறைச்சியும் ரெண்டும் இருக்குது. ரெண்டுத்தையும் கொண்டு வந்து நல்லா ஹோல்சம் மீல் கொடுக்குது. எப்படி கொடுக்கும்? தேசமெல்லாம் பஞ்சம், தண்ணி இல்லை, விளைச்சல் இல்லை, சாப்பாடு இல்லை, எல்லார் வீட்லேயும் சாப்பாடெல்லாம் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் எங்கேருந்து கொண்டு வந்திருக்கோன்னா, எல்லார் வீட்லேயும் பசியும் பட்டினியாக கிடந்தாலும் ஒரு வீட்டில் மட்டும் சாப்பாடு இருக்கும். அது எந்த வீடுனா ராஜா வீடு. இந்த ராஜா வீட்டு அடுப்பங்கரைக்கிட்ட போய் இந்த காக்கா நின்று அங்கே கறி ஆக்கி வைக்க வைக்க டக்கு டக்குன்னு இந்த எலியா தீர்க்கதரிசிக்கான போர்ஷனை கரெக்டாக எடுத்துக்கிட்டு அப்பத்தையும் கறியும் எடுத்து கொண்டு வந்து இங்கே கொடுத்துருக்கோம். சிறந்த சாப்பாடை கேரீத் ஆற்றங்கரையில் உட்காந்து இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீ யோசித்து பார்க்கணும், காக்காவுடைய நேச்சரை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம இந்தியன் காக்காவை சொல்கிறேன். நேச்சர் எப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து கொடுக்காத ஆள்கிட்ட வந்து உள்ளே வந்து எடுக்கிறது மட்டும் இல்லை. ஏன்னா நம்ம ஜன்னல்லாம் திறந்து கிடந்து இருக்குது, உள்ளே வந்து எடுக்கிறது மட்டும் இல்லை. கையில் ஏமாந்து வச்சுட்டு இருந்தீங்க, எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கையில் இருக்கிறதே பிடிக்கிட்டு போய்டுற காக்காலாம் நான் பார்த்துருக்குறேன். அப்பேற்பட்ட காக்கா. அதனுடைய இயல்பு என்னென்னா பிடுங்கணும். கொடுக்குற காக்கா நான் பார்த்ததில்லை. காக்கா ஏதாவது யாருக்கா சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்கா? இங்கே பைபிளில் தான் வாசிக்கிறோம், வேறு எங்கேயும் கிடையாது. அப்போ இயல்பாக கொடுக்காத காக்கா கொடுக்கிறது இப்போ ஏன்னு சொன்னால் ஆண்டவர் கட்டளை இட்டிருக்கிறார். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஆண்டவர் கட்டளை எடுக்கும்போது எப்படி கூடாத காரியமெல்லாம் கூடுது, கை கூடுது. இம்பாசிபிள் சொல்கிறதெல்லாம் பாசிபிள் ஆகுது. அதுதான் இங்கே பார்க்க வேண்டும். செய்யாத காக்கா என்றைக்குமே யாருக்குமே கொடுக்காத காக்கா என்ன பண்ணுது?
எடுத்துக்கிட்டு வந்து அப்பமும் இறைச்சியும் பத்திரமா கொண்டாந்து இவர் கையில் கொடுக்குது. இவர் அங்கே தண்ணி, அங்கே ஆத்தங்கரையில் தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக இருக்கிறார். அப்போ நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, கர்த்தர் ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கட்டளையிடுவாரானால் அதுக்கு முதலாவது ஒரு காரணம் இருக்குது. ஏன் காரணம்? என்ன காரணம்னா, இந்த எலியா தீர்க்கதரிசி போல் நீங்களும் தேவனுடைய இந்த மாபெரும் திட்டத்தில் நோக்கத்தில் ஒரு பங்காற்றுகிறவர்களாக இருக்க வேணும். அப்போ தான் அற்புதங்கள் நடக்கும். பொருளாதார அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அநேகர் பொருளாதார அற்புதங்களை விரும்புகிறோம். அற்புதம் ஏன் நடக்கணும் நம்முடைய வாழ்க்கையில்? அற்புதமான பொருளாதார ஆதாரங்கள் எப்படி உண்டாகணும், ஏன் உண்டாகணும்? அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால் தேவனுடைய திட்டத்தில் நாம் ஒரு பங்காளராக இருக்க வேண்டும். தேவன் சுவிசேஷத்தை எல்லா குடும்பங்களுக்கும் அனுப்ப விரும்புகிறார். எல்லா குடும்பங்களுக்கும் அனுப்ப விரும்புகிறார்னா அதில் ஒரு பங்காக நாம் இருந்து நாம் வேலை செய்துட்டு இருக்கும்போது, அதில் பங்குதாரராக நாம் இருக்கும்போது, அதற்காக நாம் பிரயாசப்படும் போது, அதற்காக கொடுக்கும்போது கர்த்தர் என்ன சொல்கிறார்? இந்த ஆளுக்கு நான் கொடுப்பேன், ஏன்னா இவன் ஒரு வாய்க்காலாக இருக்கிறான். செழிக்க வேண்டும், பெருக வேண்டும், இவனுடைய களஞ்சியங்கள் நிரம்ப வேண்டும், ஆலைகள் புரண்டு ஓட வேண்டும் திராட்சரசத்தால். இடங்கொள்ளாமற் போகும் ஆசீர்வாதம் இவன் மேலே கொட்ட வேணும். ஏன் என்று சொன்னால், இடங்கொள்ளாமற் போகிற ஆசீர்வாதம் எதுக்கு யோசித்து பார்த்துருக்கீங்களா? இடங்கொள்ளாமற் போகிற ஆசீர்வாதம் வந்தோடனே அப்படியே தூக்கி இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டி சேர்த்து வைக்கிறதுக்கா? இடம் பத்தலைன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் வச்சு இல்லை, இடம் கொள்ளாமற் போகிற ஆசீர்வாதம்னா அது வெளியே போய் ஆகணும். உங்கள் கையில் இடம் இல்லை. இப்போ இது வந்து உங்களுக்காக கொடுக்கப்பட்டதில்லை, இது உங்கள் மூலமாக இந்த பூமியின் குடும்பங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக தேவன் உங்களை உபயோகப்படுத்துகிறார். அதை ஒரு பெரிய கனமான ஒரு வேலையாக எண்ணி நாம் அதை செய்ய வேணும். அப்போ ஒவ்வொரு விசுவாசியும் இந்த சுவிசேஷத்தை பரப்புகிற பணியிலே ஒரு பங்குதாரராக இருந்து அதிலே தன்னை ஒரு பங்குதாரராக வைத்துக்கொண்டு கொடுக்கிற வேலையில் இருக்கும்போது வாழ்க்கையில் பொருளாதார அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. பதினேழாம் அதிகாரத்திலேயே ஏழாம் வசனத்தை பாருங்கள். தேசத்தில் மழை பெய்யாதபடினால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார், காக்கா கொண்டாந்து கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஆறு வற்றி போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று, நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே ஒரு இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். மறுபடியும் அந்த கட்டளையிட்டேன்ற வார்த்தை, அதுக்கு தான் அந்த வார்த்தை. இப்போ யாருக்கு கட்டளையிடுகிறார்? காக்காய்க்கு கட்டளையிட்ட தேவன் இப்போ இங்கே கட்டளையிடுகிறார். உபாகமம் இருபத்தெட்டு எட்டில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்னார் அல்லவா? எப்படி கட்டளையிடுறாருன்னு பாருங்க. ஒரு விதவைக்கு கட்டளையிடுறார். எலியா தீர்க்கதரிசி அங்கே போகிறார், அந்த கதை உங்களுக்கு தெரியும். அந்த அம்மாவே குச்சி பொறுக்கி இவ்வளோண்டு மாவையும் கொஞ்சோண்டு எண்ணெயும் வச்சு தானும் தான் பையனும் சாப்பிட்டு சாகலாம், கடைசி சாப்பாடு இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி சாகிறதுக்கு ரெடியாக இருக்குது அந்த அம்மா. அப்பேற்பட்ட ஒரு விதவைக்கு ஒரு கட்டளை வருது, நீ கொடுன்னு சொல்லி. யாருக்கு கொடு? தீர்க்கதரிசி கொடு. தீர்க்கதரிசி வந்து கேட்குறாரு, கொண்டா எனக்கு முதல்ல கொண்டான்னு. ஆச்சரியத்தில் ஆச்சரியம் என்னன்னா அந்த அம்மா கொடுக்குது. நீங்கள் எங்கேயாவது போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அப்போ உங்களுக்கு.
காக்கா கிட்டேயாவது காக்காயை விரட்டி பிடிச்சி நம்ம பிடிக்கிடலாம் எதையாவது. ஆனால் மனுஷங்கிட்ட வாங்குறதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டம் தெரியுமா? அதுவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற மனுஷன்ட்ட எனக்கு இதுதான் கடைசி சாப்பாடு, நான் இன்றைக்கி சாப்பிட்டு நான் என் பிள்ளைய மட்டும் சாப்பிட்டு சாகிறதுக்கு தான் சாப்பாடு இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா இல்லைன்னு சொல்கிற ஆள்கிட்ட நீங்கள் வாங்க பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அம்மாட்ட வாங்க பார்த்தீங்கன்னா அவங்க அடித்து விரட்டும் அந்த அம்மா. ஆனால் அந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்குது. ஏன் கொடுக்குதுன்னு சொன்னால் கர்த்தர் கட்டளை இடுகிறார். கட்டளை இடுகிறார் கர்த்தர். கட்டளையிட்டது மட்டுமல்ல, கர்த்தர் ஏதோ உன் சாப்பாடு அங்கே கொடுத்துட்டு நீ பட்டினி கிடந்து சாகுன்னு சொல்லலை. கட்டளையிட்ட கர்த்தர் என்ன பண்ணுறாரு பாருங்கள். நிறைய பேர் கவனிக்க வேண்டும். வேதத்தில் கொடுக்க சொல்லி சொல்லுது, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்குது, தசமபாகங்களை காணிக்கையெல்லாம் கொடுக்க சொல்லுது. சில சொல்கிறாங்க என்னையா கொடு கொடு கொடுன்னு வேதம் சொல்லுது அப்படின்னு. கர்த்தர் வந்து கட்டளையிடும்போது அதுக்கு பின்னால் இன்னொரு காரியத்தை செய்கிறார். கட்டளையிட்ட கர்த்தர் அந்த பெண்ணுடைய வீட்டில் அந்த பஞ்சகாலம் முழுவதும் ஒருபோதும் மாவும் எண்ணெயும் குறையாதபடி ஒரு அற்புதத்தை டெய்லி பண்ணுறாருங்க. காலையிலும் மாலையும் ஒவ்வொரு நாளும் அற்புதம் அந்த வீட்டில் நடக்குது. அப்பம் செய்ய செய்ய உண்டாயிட்டே இருக்குது. மாவு குறைகிறது இல்லை, எண்ணெய் குறையவே இல்லை, பஞ்சமே கிடையாது. ஊரெல்லாம் பஞ்சம், சாப்பாடு எங்கேயுமே எல்லாம் இந்த வீட்டில் சாப்பாடு இருக்கிறது. அற்புதம் அந்த வீட்டில் நடந்து கொண்டிருக்குது. ஏன் அற்புதம்? இவளும் இப்போ ஒரு பார்ட்னர் ஆகிட்டா கர்த்தரோட. கர்த்தர் ஒரு பெரிய ப்ராஜெக்டை வச்சிருக்கிறாரு. இந்த தீர்க்கதரிசியை அனுப்பி தேசத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தி ஜனங்களை தமக்கு நேராக திருப்பி ஒரு பெரிய எழுப்புதலை உண்டு பண்ணி ஜனங்களுக்கு மனமாற்றத்தை உண்டு பண்ணி இப்படிலாம் பண்ணணும்னு கர்த்தர் திட்டத்தை வச்சு வேலை செஞ்சிட்டு இருக்காரு. இந்த எலியா தீர்க்கதரிசி தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். இந்த அம்மா வந்து வீட்டை திறந்து ஆளை உள்ளே கூப்பிட்டு கொடுன்னு சொன்ன கட்டளை ஏற்று கொடுக்க ஆயத்தமாகுது பாருங்க. கர்த்தர் சொல்கிறாரு, அற்புதம் உன்னுடைய வீட்டில் நடக்கும். நான் சொல்லுகிறேன் அற்புதம் வேணும், அற்புதம் வேணும், பொருளாதாரம் அற்புதம் வேணும்னு சொல்கிறோம். நான் சொல்லுகிறேன் எப்படி அற்புதம் நடக்கும், எப்படி ஆசீர்வாதம் கட்டளையிடப்படுகிறது என்று சொன்னால், நாமும் அவருடைய அந்த மாபெரும் ஊழியத்தில் அவருடைய திட்டத்தில் பங்கு கொள்ளும் போது தான் அது நடக்குது. பாருங்கள், கர்த்தருக்கு இருதயத்தில் இருக்கிற காரியத்திலே பெரிய காரியம் என்ன? கர்த்தருக்கு மிகவும் அருமையான மிகவும் முக்கியமான காரியம் என்ன? ஒருவராவது கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய நோக்கம். தன்னுடைய சொந்த குமாரனை கல்வாரி சிலுவையில் மரிக்கும்படி கொடுத்தாருன்னா எதுக்கு கொடுத்தார்? நீங்கள் கொடுப்பீங்களா? நாம கொடுப்போமா? எதுக்காக அவர் கொடுத்தார்? அதை விட பெரிய ஒரு காரியம் அவருடைய மைண்டில் கிடையாது பாருங்க. மனுஷன் பாவம் செய்த நாள் முதல் இயேசுவை இவர் அனுப்பி கல்வாரி சிலுவையில் மரித்த நாள் வரை, இன்னும் கேட்டால் இன்றைக்கு வரை அவருடைய மனதில் இருப்பது வந்து மனிதனுடைய ரட்சிப்பு. மனிதனை நேசிக்கிற தேவன் இவர், உங்களை அன்பு கூறுகிற தேவன் அவர். மனிதன் மேல இருக்க அன்பு தான் கர்த்தருடைய உள்ளத்தில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மனிதனை நேசிக்க வேணும், மனிதனை ஆசீர்வதிக்க வேணும், மனிதனை மீட்க வேண்டும், பிசாசின் பிடியிலிருந்து பாவத்தின் பிடியிலிருந்து அவனை விடுதலையாக்க வேண்டும். இதுதான் கடவுளுடைய நோக்கம் பாருங்க. அதுக்கு தான் தன்னுடைய சொந்த குமாரனை கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார், சாகும்படியாக, நமக்காக சாபமாகும்படியாக, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக. அவர் உயிரோடு எழுப்பினார், நமக்கு ரட்சிப்பை தரும்படியாக. இதை விட பெரிய நோக்கம் கிடையாது. இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு இதுதான் கர்த்தருடைய நோக்கம். இதில் நான் செயலாற்றப் போகிறேன், இதற்காக நான் கொடுக்க போகிறேன், இதற்காக என்னுடைய ஆஸ்தியை நான் செலவழிக்க போகிறேன்னு சொல்கிற ஆளுக்கு தான் ஆஸ்தி தேவை. ஆஸ்தி வந்து மூட்டை கட்டுற ஆளுகளுக்கு தேவையில்லை. தங்களுக்காகவே சேர்த்து வச்சு உலகத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாமல் பண்ணுற ஆளுகளுக்கு தேவையில்லை. ஆஸ்தி யாருக்கு தேவை? உலகத்திலே மிகச்சிறந்த பொக்கிஷமாகிய ரட்சிப்பை எல்லா குடும்பங்களுக்கும் அறிவிக்க ஒரு பங்குதாரராய் செயல்படக்கூடியவன், அதுக்கு வாய்க்காலாய் செயல்படக்கூடியவன், அந்த பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறவன், அப்படிப்பட்ட ஒவ்வொரு வீட்டிலும் அற்புதம், ஒவ்வொரு வியாபாரத்திலும் அற்புதம், ஒவ்வொரு கையிட்டு செய்கிற வேலையிலும் அற்புதம், அவனுடைய களஞ்சியங்களில் அற்புதம், பஞ்ச தேசத்திலும் அற்புதம், எல்லா இடத்திலும் ஒன்றும் வாய்க்காமல் இருக்கும்போது அவர்களுடைய வீட்டில் அது வாய்க்கும், அவருடைய கம்பெனியில் அது வாய்க்கும், அவருடைய கையிட்டு செய்கிற வேலையில் அது வாய்க்கும். அருமையானவர்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அற்புதமான ஒரு சத்தியத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு. செழிப்புக்கு காரணம் உண்டு. அந்த காரணம் என்ன? சுவிசேஷம் எல்லா குடும்பங்களுக்கும் இந்த பூமியில் போய் சேர வேண்டும். இதை நீங்கள் உணர்றீங்களோ உணரலையோ தெரியல. இதை உணர்ந்தால்தான் பொருளாதாரத்தில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். நாம் நம்ம தேவைகள் சந்திக்கப்படுமா தேவைகள் சந்திக்கப்படுமான்றோம். நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது உங்கள் தேவைகளெல்லாம் காணாமல் போயிடும். இது ஒரு பெரிய கடல் மாதிரி இந்த ஆசீர்வாதம். இதில் உங்கள் தேவைகள் வந்து சில துளிகள் மாதிரி அது காணாமல் போயிடும், அது ஒன்றுமே கிடையாது. இதை உங்களுடைய வேலையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது, இதை உங்களுடைய நோக்கமாக எடுத்துக்கொண்டு இதற்காக ஜெபிக்க, இதற்காக கொடுக்க, இதற்காக செயலாற்ற நீங்கள் முன் வரும்போது உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில், உங்கள் கையின் பிரயாசத்திலே ஆசீர்வாத பெருக்கம் உண்டாகும் என்பதை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இதை சிந்தித்து பாருங்கள், செயலாற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.